கோவை வெள்ளலூர் பகுதியில் உள்ள எஸ்எஸ்விஎம் பள்ளியில் இந்தியாவை மாற்றும் மாநாடு 2025 எனும் தலைப்பில் செயற்கை நுண்ணறிவு மற்றும் மனிதநேயம் குறித்த 3 நாட்கள் நடைபெறும் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. செயற்கை நுண்ணறிவு மற்றும் மனிதநேயம் இணைந்து இன்றைய நவீன உலகத்தை உருவாக்குதல் எனும் தலைப்பில் கோவை வெள்ளலூர் பகுதியில் உள்ள எஸ்எஸ்விஎம் பள்ளியில் 3 நாட்கள் நடைபெறும் கருத்தரங்கின் துவக்க விழா நடைபெற்றது. இந்த கருத்தரங்க கண்காட்சியின் துவக்க நாளான முதல் நாளில் இந்தியாவை மாற்றும் மாநாடு 2025 என்னும் தலைப்பில் கருத்தரங்கம் மற்றும் கண்காட்சி துவங்கப்பட்டது. எஸ்எஸ்விஎம் பள்ளியின் நான்காவது பதிப்பாக நடைபெறும் இந்த மாநாட்டில் புதிய புதிய கண்டுபிடிப்புகளை மாணவ மாணவியர்கள் காட்சிப்படுத்தினர். இந்த ஆண்டின் தலைப்பாக செயற்கை நுண்ணறிவு மற்றும் மனிதநேயம் இணைந்து இன்றைய உலகத்தை உருவாக்குதல் என்னும் தலைப்பை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த மாநாட்டில் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த தொலைநோக்கு தலைவர்கள், புதுமையாளர்கள் மற்றும் மாற்றத்தை உருவாக்குபவர்கள் ஒன்றிணைத்து அவர்களின் நுண்ணறிவுகள் செயற்கை நுண்ணறிவு எவ்வாறு மனிதநேயத்துடன் இணைந்து முன்னேறும் எதிர்காலத்தை எப்படி வடிவமைக்க முடியும் என்பது குறித்து கலந்துரையாடல் நிகழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இந்த மாநாட்டினை எஸ்எஸ்விஎம் கல்வி நிறுவனங்களின் நிறுவனர் டாக்டர் மணிமேகலை மோகன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து மாணவர்கள் மத்தியில் கூறுகையில், எந்திரங்கள் கணக்கிடலாம், ஆனால் மனித நேயமே அக்கறையுடன் அதனை வழிநடத்த வேண்டும். இங்கு அளிக்கப்படும் கல்வி மாணவர்களின் சிந்தனை திறன்களை வெளிப்படுத்தி எதிர்கால பொறுப்புகளை உருவாக்க உந்துதல் வழங்கும் என நாங்கள் நம்புகிறோம் என்றார். இந்த மாநாட்டின் நோக்கமே இளம் சிந்தனையாளர்கள் புதுமையை உருவாக்கவும், தொழில்நுட்பம் மற்றும் மனித ஆற்றலை பெருக்கி மனிதநேயத்தை பாதுகாத்து எதிர்கால உலகை கற்பனை செய்ய வடிவமைக்கும் வகையில் அமையும் என நம்புவதாக தெரிவித்தார். இந்த மாநாட்டில் முதன்மை உரையை ஆசியன் பெயிண்ட்ஸ் நிறுவனத்தின் இணை ஊக்குவிப்பாளர் ஜலஜ் தானி மற்றும் தமிழ் திரைப்பட இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு தங்களது துறைகளில் உள்ள முன்னேற்றங்கள், விஞ்ஞான வளர்ச்சிகள் குறித்து மாணவர்களுடன் கலந்துரையாடினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.